வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் தப்பி தவறி கூட சில பொருட்களை மற்றவர்களிடம் இருந்து கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. அதை மீறி வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நெகட்டிவ் எனர்ஜி, பண கஷ்டம், எதிர்மறையான விஷயங்கள் நமக்கு வந்துடும்னு சொல்லப்படுது. கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாத சில வகை பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல் இடத்துல இருக்கிறது துணிகள். அடுத்தவர்கள் பயன்படுத்திய உடைகளை நாம் பயன்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா அவர்களுக்கு இருக்கிற எரி எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட சக்திகள் நமக்கும் வந்துடும். மேலும் அந்த துணிகளில் இருக்கிற இறந்த செல்கள், நுண்ணுயிர்கள் போன்ற விஷயங்களால் நமக்கு ஒவ்வாமை வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இரண்டு, நகைகள். தங்க நகைகள் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுது. அதை கடன் வாங்கி அணியும் போது நிதி தொடர்பான கஷ்டங்கள் ஏற்படும். நகை வாங்கக்கூடிய யோகம் போய்விடும்னு சொல்லப்படுது. மேலும் பெண்கள் பலரும் தங்களுடைய தங்க நகைகளை அணிந்த பிறகு அதை அப்படியே கழட்டி வச்சுடுவாங்க. அதை வாங்கி அணியும் போது அதில் இருக்கிற கிருமிகளால் நம்ம உடல் ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா வாட்ச். பெரும்பாலும் வாட்சை ஆண்கள் தான் கடன் வாங்கி பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி வாட்சை கடன் வாங்கி பயன்படுத்தும் போது பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் ஏற்படும், கெட்ட நேரம் ஆரம்பிக்கும்னு சொல்லப்படுது. நான்காவது வந்து பார்த்திங்கன்னா பேனா. ஒருத்தவங்க பயன்படுத்தின பேனாவை நம்ம முக்கியமான தருணங்களில் வாங்கக்கூடாது. டாக்குமெண்ட்டில் கையெழுத்திட போகும் தருணங்களில் பேனாவை கடன் வாங்கணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை மாற்றப்போகிற தருணம் நமக்கு முன்னேற்றத்தை தராதுன்னு சொல்லப்படுது. நம்முடைய பேனாவை வைத்து கையெழுத்திடும்போது நாம் மென்மேலும் வளர்ச்சியடையக்கூடிய யோகம் ஏற்படும். ஐந்து வந்து பார்த்திங்கன்னா காலணிகள். சில நேரங்களில் அவசரத்திற்கு மற்றவர்களின் செருப்பை போட்டுட்டு நம்ம வெளியில் போயிடுவோம். அந்த மாதிரி செய்கிறது தவறு தவறாகும். ஏன்னா காலணிங்கிறது சனீஸ்வரனின் அம்சம். அதன் அதை கடன் வாங்கி பயன்படுத்தும் போது சனீஸ்வரரின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். சனி பெயர்ச்சி வரும்போது சனி பகவானின் ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கும். அதனால் காலணிகளை கண்டிப்பாக கடன் வாங்கி பயன்படுத்தக்கூடாது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.